பேடிஎம் வழங்கும் இண்டாய் Chennai Lit Fest வரும் ஏப்ரல் 5 மற்றும் 6 தேதிகளில் சென்னை மீனம்பாக்கம் AM Jain கல்லூரியில் நடைபெற உள்ளது. அனைவரும் வருக, அனுமதி இலவசம். இண்டாய் Chennai Lit Fest 2025.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் தேசிய கல்விக் கொள்கை 2020 தொடர்பாக பல கட்டுக்கதைகள் நிலவிட்டு இருக்குது. அதனுடைய உண்மையான நிலை என்ன, அந்த கட்டுக்கதைகளை ஏன் நாம நம்பக்கூடாது, அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பேசு தமிழா பேசோடு இணைந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் ராஜவேல் நாகராஜன்.
இந்த கல்விக் கொள்கை தமிழக மக்கள் மீது ஹிந்தி மொழியை திணிக்குது அப்படின்னு சொல்றாங்களே.
இந்த முதல் கட்டுக்கதை ரொம்ப சுவாரஸ்யமானது. அதே நேரத்துல இது பல மாநில மக்களுடைய மொழி உணர்வை தூண்டும்படியாக சில அரசியல் கட்சிகள் தங்களுடைய சுயலாபத்துக்காக பயன்படுத்தக்கூடியது. இந்த தேசிய கல்விக் கொள்கை 2020 எந்த ஒரு மொழியையும் திணிக்கவில்லை. இன்னும் சொல்ல போனா தாய்மொழியில் தான் கற்க வேண்டும் என்பதை தேசிய கல்விக் கொள்கை 2020 வலியுறுத்துகிறது. தாய்மொழிக்கு கொடுக்கக்கூடிய அதே முக்கியத்துவத்தை அந்த மாநில மொழிக்கும் தேசிய கல்விக் கொள்கை கொடுக்கிறது. இன்னும் சொல்ல போனா அந்தந்த மாநில அரசுகள் இதை தீர்மானித்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கான ஒரு நெகிழ்வுத்தன்மையும் இந்த தேசிய கல்விக் கொள்கையில இருக்கு. இப்படித்தான் பண்ணணும்னு அவங்க சொல்லவே இல்லை. அவங்க வலியுறுத்துறது ஒரு விஷயம் என்னன்னா, தாய்மொழி வழியாக கல்வி கற்க வேண்டும், எந்த ஒரு மொழியும் திணிக்க கூடாது என்பதுதான் தேசிய கல்விக் கொள்கையினுடைய அடிப்படை சாராம்சமே.
மும்மொழி கொள்கை மாணவர்களுக்கு சுமையானதுன்னு சொல்றாங்களே, உண்மையா?
மும்மொழி கொள்கை எதுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க காலம் காலமாக நம்மை ஆட்சி செய்து கொண்டிருப்பவர்களை தொடங்கி முந்தா நாள் கட்சி ஆரம்பிச்சவங்க வரைக்கும் பேசிட்டு இருக்காங்க. உண்மையாகவே மும்மொழி கொள்கைங்கிறது மாணவர்களுக்கு எந்த வகையிலும் சுமையே கிடையாது. ஒரு அரேபிய பழமொழி இருக்குங்க, நீங்கள் ஒரு மொழியை தெரிந்து கொண்டால் ஒரு போரை தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இங்க போரை தவிர்க்கலாம் வேண்டியது இல்லைங்க. நம்ம ஒரு கம்யூனிகேஷனுக்கு இன்னைக்கு வளர்ந்து வரக்கூடிய இந்த வியாபார தொடர்புகள் என்னதான் இன்னைக்கு இந்தியாங்கிறது ஒரு குளோபல் மார்க்கெட், குளோபல் வில்லேஜா மாறிடுச்சுன்னு நம்ம சொன்னாலும் இந்த குளோபல் மார்க்கெட்குள்ளார நம்மளுடைய வர்த்தகம் மற்றும் தொழில் சார்ந்த தேவைகளுக்காக பல்வேறு மொழிகளை கற்கிறோம். அப்படித்தான் இங்கு மூன்றாவது மொழியாக ஒரு மொழியை, அது எந்த மொழியாக வேண்டுமானாலும் இருக்கலாம், இங்கு இருக்கக்கூடிய ஆண்ட கட்சிகள், திராவிட கட்சிகள் அல்லது முந்தா நாள் கட்சி தொடங்கினவங்க வரைக்கும் சொல்ற மாதிரி ஹிந்தியைத்தான் கற்க வேண்டும் என்று இந்த மும்மொழி கல்விக் கொள்கை கூறவே இல்லை. தேசிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுதுன்னா, மூன்றாவதாக ஒரு மொழி கற்பதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்கள்னு சொல்றாங்க. ஆல்ரெடி இங்க இருக்கக்கூடிய சிபிஎஸ்இ ஸ்கூல்ஸ்ல அந்த மாதிரியான ஃபெசிலிட்டி இருக்குது. பல சிபிஎஸ்இ ஸ்கூல்கள்ல, பல தனியார் பள்ளிகள்ல இங்கு மூன்றாவது மொழியாக வேறு நாட்டு மொழியையோ அல்லது இந்தியாவில் இருக்கக்கூடிய வேறொரு மாநிலத்தின் மொழியையோ படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒரு வாய்ப்பை அரசு பள்ளி மாணவர்களுக்கும் கொடுங்கன்னு சொல்லுது தேசிய கல்விக் கொள்கை. அப்படி இருக்கும் பொழுது நீங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு போரை நிறுத்துவதற்காக ஒரு மொழியை கற்கவில்லை என்றாலும் உங்களுடைய பொருளாதார நலன்களுக்காக இங்கு இந்தியா என்பது வேற்றுமையில் ஒற்றுமை கொண்ட மாநிலம். இங்கு வந்து நாங்க வெவ்வேறு மொழிகள் பேசுவோம், ஆனா நாங்கள் இந்தியர்கள். அதே மாதிரிதான் இங்க தமிழ்நாட்டுக்குள்ளார தெலுங்கு, கன்னடம், மலையாளம் பேசுறவங்க எல்லாரும் திராவிட மொழி குடும்பம், நாங்கெல்லாம் ஒண்ணுக்குள்ளார ஒண்ணு, நாங்க மண்ணுக்குள்ளார மண்ணுன்னு சொல்ற மாதிரி அந்த மொழிகளை கற்பதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுங்கன்னு தான் தேசிய கல்விக் கொள்கை சொல்லுதே தவிர அது எந்த ஒரு இடத்திலும் ஹிந்தி படிங்க அப்படின்னு சொல்லவே இல்லை. இதுதான் நிதர்சனமான உண்மை.
10th public எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கே மாணவர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
இதுல 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்புக்கு பொதுத் தேர்வு நடத்தி மாணவர்கள் வடிகட்டப்படுவாங்கன்னு சொல்றாங்களே, இது உண்மைதானா?
5th standard 8th standard ஸ்டூடெண்ட்ஸுக்கு பொது தேர்வுங்கிற ஒரு பிரச்சாரத்தை, இன்னும் சொல்ல போனால் ஒரு விஷமமான ஒரு பிரச்சாரத்தை, ஒரு மலிவான பிரச்சாரத்தை இங்க இருக்கக்கூடிய சில கட்சிகள் செய்து தேசிய கல்விக் கொள்கை அந்த மாதிரி சொல்லவே இல்லை. அதுதான் உண்மை. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா தேசிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுதுன்னா, 5th and 8th ஒரு தர நிர்ணயம் பண்ணுவதற்கான ஒரு இன்டர்னல் அசஸ்மெண்ட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா இப்போது இருக்கக்கூடிய சிஸ்டம் 10th +1 +2 இந்த 3 ஆண்டுகள்ல தான் அவங்க பொது தேர்வு எழுதுறாங்க. அதற்கு முன்பாக திடீர்னு 10thல ஒரு பப்ளிக் எக்ஸாம் எழுதுவதற்கு முன்பாக 8thலயே ஒரு எக்ஸாம் பிராக்டிஸை, ஒரு அசஸ்மெண்ட் சிஸ்டத்தை கொண்டுட்டு வாங்க. 10th வரைக்கும் அவங்க வந்து பப்ளிக் எக்ஸாம்ங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கலைன்னா அவங்களுக்கு திடீர்னு ஒரு பப்ளிக் எக்ஸாம் இன்ட்ரோடியூஸ் பண்ணும்பொழுது அவங்களுக்கு ஒரு பதட்டம் இருப்பதற்கான ஒரு சூழல் இருக்குது. அதனால அவங்கள கொஞ்சம் கொஞ்சமா ப்ரிப்பேர் பண்ணுங்க. 5thலயும் 8thலயும் ஒரு இன்டர்னல் அசஸ்மெண்ட் பண்ணுங்க. அது எப்படி இருக்க வேண்டும் என்பதை அந்த பள்ளிக்கூடங்களை தீர்மானிக்கலாம் என்று இந்த தேசிய கல்விக் கொள்கை சொல்லுதே தவிர எந்த ஒரு இடத்திலும் தேசிய கல்விக் கொள்கையில 5th standard students, 8th standard ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பப்ளிக் எக்ஸாம்ங்கிற ஒரு சிஸ்டத்தை அது இம்ப்ளிமெண்ட் பண்ணல, சஜஸ்ட் பண்ணல. அது சொல்வது என்னவென்றால் 10th +1 +2 இந்த 3 வகுப்புகளில் மட்டும்தான் இப்போது இருக்கக்கூடிய சூழலை போன்றே தேசிய கல்விக் கொள்கையும் பொதுத் தேர்வுகளை வலியுறுத்துகிறது. வேறு எந்த ஒரு பொதுத் தேர்வையும் தேசிய கல்விக் கொள்கை திணிக்கவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
தேசிய கல்விக் கொள்கை குலக்கல்வி முறையை ஊக்குவிக்குதா?
இந்த தேசிய கல்விக் கொள்கை வந்து குலக்கல்வி ஆதரிக்குது அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை தொடர்ந்து முன்வைக்கிறாங்க. குலக்கல்வி என்பது வேறு, தொழிற்கல்வி என்பது வேறு. ரெண்டுத்தையும் நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். குலக்கல்வி என்பது என்னன்னா, இந்த தொழில் செய்பவருடைய மகன் இன்னார் அல்லது அந்த சந்ததியில் வரக்கூடியவர்கள் அதே தொழிலை செய்ய வேண்டும் என்பதுதான் குலக்கல்வி. ஆனா தொழிற்கல்விங்கிறது என்னன்னா, யார் வேண்டுமானாலும் எந்த தொழிலை வேணாலும் பண்ணலாம், ஆனா படிக்கும் போதே ஒரு தொழிலை கத்துக்கோங்கன்னு சொல்றது. நிறைய ஸ்கூல்ஸ்ல பாத்தீங்கன்னா வொகேஷனல் குரூப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வொகேஷனல் குரூப் இருக்கும். அது என்னன்னா தொழிற்கல்வி சார்ந்த படிப்புகள். அதில் படிப்பவர்களுக்கு இன்ஜினியரிங் காலேஜ்ல ஒரு ஸ்பெஷல் கோட்டால அட்மிஷன்ஸ் இருந்தது. 10th standard முடிச்ச உடனே +1 +2 படிக்க விரும்பாதவர்கள் பல பேர் பாலிடெக்னிக் கல்லூரிகள் படித்தார்கள். பாலிடெக்னிக்னா என்ன? பல் தொழில்நுட்ப கல்லூரி தான் பாலிடெக்னிக். 10ஆம் வகுப்பு முடித்த உடனேவே வெவ்வேறு விதமான தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்வது அப்படிங்கிறது கிராஜுவேஷன் வரைக்கும் படிப்பதற்கு வாய்ப்பில்லாத பல குடும்பங்கள் பாலிடெக்னிக்கை தேர்வு செய்வதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருந்தது. பாலிடெக்னிக் முடிச்ச உடனே, அதாவது இந்த பக்கம் 10th ஒரு 15 வயதுல, அதுக்கு பிறகு 16 17 வயதுல +2 முடிச்சு மறுபடியும் இன்ஜினியரிங் போய் ஒரு 4 வருஷம் முடிச்சு 21 வயசுல சம்பாதிக்க போன குடும்பங்களிலிருந்து ஒரு வேறுபாட்டை எடுத்து, இன்னும் சொல்ல போனா பொருளாதாரத்தில் நலிவடைந்தவர்களா இருக்கட்டும், அல்லது பாலிடெக்னிக் முடிச்சு லேட்டரல் என்ட்ரி மூலமா பிஇ போலாங்கிற ஆப்ஷன்ல இருந்த பல பேரு பாலிடெக்னிக் காலேஜஸை சூஸ் பண்ணாங்க. 15 வயசுல 10th polytechnic ஒரு 3 வருஷம், 18 வயசுல அவங்க வேலைக்கே போயிடுவாங்க. அப்படி வேலைக்கு போனவர்கள் அதற்கு பிறகு ஈவினிங் காலேஜ்ல பார்ட் டைமாக இன்ஜினியரிங் படித்து அவர்களுடைய வாழ்க்கையில் உயர்ந்த வரலாறுகள் tamil nadu டில் இருக்கிறது, இந்தியா முழுவதும் இருக்கிறது. பாலிடெக்னிக் கல்லூரிகளுக்கு என்று ஒரு மதிப்பு இருந்தது. இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய இந்த மலிவான அரசியல் சூழல் காரணமாக ஒரு தொழிற்கல்வியை முன்வைப்பதே இங்கு குலக்கல்வியை திணிப்பதாக பார்க்கப்படுது. ஒரு பள்ளிக்கூடத்தில் படித்து வெளியில் வரக்கூடிய மாணவன் அவர் பள்ளி படிப்பை முடித்து வெளியில் வரும்போது எந்த விதமான ஒரு தொழிலையும் தெரிந்து கொள்ளாமல் அல்லது தொழிற்கல்வி சார்ந்த ஒரு அறிவே இல்லாமல் வருவது என்பது அவருக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்காது. கொரியா மாதிரியான வளர்ந்து வரக்கூடிய நாடுகளை நம்ம பல்வேறு நேரங்கள்ல தொழில்நுட்பத்தோடு ஒப்பிடுறோம். எவ்வளவு ஒரு சின்ன நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஜப்பான் கூட ஒப்பிடுறோம், சின்ன நாடுன்னு சொல்லிட்டு சிங்கப்பூர் கூட ஒப்பிடுறோம். அந்த மாதிரியான பல வளர்ந்த நாடுகள்ல ஸ்கூல் எஜுகேஷன்ல எங்க வெகேஷனல் ட்ரைனிங்கிறது கம்பல்சரியா இருக்குது. அங்க ஒரு தொழிற்கல்வி சார்ந்த படிப்பை அவர்கள் கற்க வேண்டும் என்பது கம்பல்சரியா இருக்குது. சிங்கப்பூர் போன்ற நாடுகள்ல ஈவன் அவங்க ஸ்கூல் எஜுகேஷன் முடித்ததற்கு பிறகு ராணுவத்தில் சர்வ் பண்ண வேண்டும் என்பது கூட ஒரு கட்டாயமாக இருக்குது. மற்ற நேரங்கள்ல சிங்கப்பூர் மாதிரியான நாடுகளை ஒப்பீடுக்கு எடுத்துப்போம். ஆனா இந்த மாதிரியான விஷயங்கள்ல மட்டும் இங்க இருக்கக்கூடிய மலிவான அரசியலுக்கு பலியாவோம்னா நம்மளை விட முட்டாள் வேற யாருமே கிடையாது. இந்தியாவில் பள்ளி படிப்பை முடித்து வெளியேறக்கூடிய மாணவர்களில் 10% பேருக்கு மட்டும்தான் தொழிற்கல்வி கிடைக்கிறது. இது நீதி கட்சியும் திராவிடர் கழகமும் எதிர்த்த குலக்கல்வி அல்ல, இது தொழிற்கல்வி. தேசிய கல்விக் கொள்கை வலியுறுத்துவது என்பது தொழிற்கல்வி என்பதை அடிக்கோடிட்டு காட்டணும்னு நினைக்கிறேன்.
இது இந்தியாவோட ஸ்டேட் ரைட்ஸ்க்கும் ஃபெடரலிசத்துக்கும் எதிரானதுன்னு சொல்றாங்களே.
இந்த தேசிய கல்விக் கொள்கை கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்னைக்கு பல ஊடகங்கள் விவாதிக்கிறாங்க. இதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஊடகங்கள் எல்லாம் யாருன்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும். திமுக அரசாங்கம் அமைவதற்கு முன்பாக இந்த ஊடகங்கள் ஒன்றியம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தினதே கிடையாது. அத்தனை செய்தி ஊடகங்களுடைய பழைய யூடியூப் வீடியோக்கள் யூடியூப்ல இருக்குது, போயிட்டு பாருங்க. அது அனைத்திலுமே மத்திய அரசு என்று பேசிய அந்த ஊடகங்களும் அதனுடைய நெறியாளர்களும் அதனுடைய இணை துணை பொறுப்பு ஆசிரியர்களும் இன்று ஒன்றியம் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். சோ திமுக செட் பண்ணக்கூடிய நரேட்டிவ்ல டிராவல் பண்ணக்கூடிய இந்த ஊடகங்கள் எடுக்கக்கூடிய இந்த பொய் பிரச்சாரங்களை பார்த்து தயவு செய்து பலியாகாதீங்க. ஏன்னா இந்த கல்விக் கொள்கையை இம்ப்ளிமெண்டேஷனுக்கு கொண்டுட்டு வரதுக்கு முன்னாடி இந்த டிராஃப்ட் ரெடி பண்றதுக்கே இந்த டீம் கிட்டத்தட்ட இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்கும் பயணப்பட்டு 676 மாவட்டங்கள்ல 6600 தாலுக்ல 2.5 லட்சம் கிராமங்களுக்கு போய் கருத்து கேட்டு அது எல்லாத்தையும் டிராஃப்ட்ல கொண்டுட்டு வந்து இந்த கல்விக் கொள்கையை உருவாக்குனாங்க. இப்ப கூட அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து அப்படியே ஸ்ட்ரிக்டா இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய விஷயம் இல்லைங்கிறாங்க. இதுக்குள்ளார அந்தந்த மாநிலங்கள் அவர்களுடைய கலாச்சாரத்துக்கு ஏற்றவாறு அந்தந்த பிராந்தியத்துக்கு ஏற்றவாறு சில ஆல்ட்ரேஷன்ஸ் பண்ணலாம் அப்படிங்கறத இந்த கல்விக் கொள்கை ப்ரொவிஷனாவே கொடுக்குது. கூட்டாட்சி தத்துவத்தை புறக்கணிக்கிறதா இருந்தா மத்திய அரசு என்ன பண்ணிருப்பாங்கன்னா, டெல்லியிலயோ மும்பையிலயோ அல்லது அவர்கள் ஆளக்கூடிய மாநிலங்களிலேயோ மட்டுமே கருத்து கேட்டு இந்த தேசிய கல்விக் கொள்கையை ஒரு டிராஃப்ட் பண்ணி அதை இம்ப்ளிமெண்டேஷன் கொண்டு வந்திருக்கலாம். ஆனா அவங்க அப்படி பண்ணல. இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலங்களுக்கும் பிரதிநிதித்துவம் கொடுத்து அனைத்து மாநிலங்களிலும் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு சென்று பயணித்து தான் இந்த கல்விக் கொள்கையை உருவாக்கியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இது கூட்டாட்சி தத்துவத்துக்கு எப்படி எதிரானதா இருக்க முடியும்?
இந்த கல்விக் கொள்கையில சமூக நீதிக்கு இடம் இருக்கா?
National educational policy 2020 is against social justice என்ற ஒரு குரல் tamil nadu முழுக்க பரவலாக ஒலிக்கிறத பார்க்கிறோம். சமூக நீதிக்கும் தேசிய கல்விக் கொள்கைக்கும் என்ன தொடர்பு? உண்மையாகவே தேசிய கல்விக் கொள்கை சமூக நீதியை வலியுறுத்துது. ஏன்னா தேசிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுதுன்னா, பாலின சமத்துவ நீதி என்ற ஒன்றை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஓகே, அதாவது ஆண்கள் பெண்கள் என்று இருவருக்கும் இடையில் கல்வி கற்பதில் இருக்கக்கூடிய அந்த வேறுபாடுகளை களைவதற்கென்று கல்வியில் பின்தங்கி இருக்கக்கூடிய பெண்களுடைய கல்வியை மேம்படுத்துவதற்காக ஒரு நிதி ஆதாரத்தை முதல் முறையாக இந்த தேசிய கல்விக் கொள்கை வலியுறுத்தி இருக்குது. அது மட்டுமல்ல, தேசிய உதவி தொகைக்கான இணையவாசல் என்ற ஒரு விஷயத்தை உருவாக்கியிருக்காங்க. இது எதுக்காகனா, தேசிய அளவுல பல்வேறு ஸ்காலர்ஷிப்ஸ் இருக்குது. Okay, national scholarships. Okay, அந்த தேசிய உதவி தொகைகளை பெறுவதில் இங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு மிகப்பெரிய கிளாரிட்டி இல்லை. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பல மாநிலங்களில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு என்று அதை பற்றிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக அதுக்கான ஒரு சிங்கிள் பாயிண்ட் ஒரு டெஸ்கை உருவாக்கி, ஒரு வெப் டெஸ்கை உருவாக்கி அதன் மூலமாக அதை பெறுவதற்கான சாத்தியங்களை இந்த தேசிய கல்விக் கொள்கை வலியுறுத்துது. அது மட்டுமல்ல, சமூகத்தில் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடிய பழங்குடியினர், பட்டியலினத்தவர் மற்றும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த மாணவர்களுக்கான உதவித்தொகைகளை இந்த தேசிய கல்விக் கொள்கை சீரமைத்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனா ஏற்கனவே இருக்கக்கூடிய உதவித்தொகைகளை உயர்த்தி இருக்குது. அது மட்டுமல்லாமல் பொருளாதார ரீதியில் பின்தங்கி இருக்கக்கூடிய, சமூக ரீதியாக பின்தங்கி இருக்கக்கூடிய சமூகங்களுக்கு என்று சிறப்பு மண்டலங்கள், அதாவது எஜுகேஷனல் ஜோன்ஸ் உருவாக்கணும். இப்போ வந்து எப்படி வந்து எக்கனாமிக் ஜோன் இருக்கு இல்லையா, செஸ்ன்னு சொல்லுவாங்க, ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் என்று, அந்த மாதிரியான கல்வி மண்டலங்கள், எஜுகேஷனல் ஜோன்ஸ் உருவாக்கணுங்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு முன்னெடுப்பை இந்த தேசிய கல்விக் கொள்கை 2020 வலியுறுத்துது. இப்படியான விஷயங்கள் இதுவரை எந்த ஒரு கல்விக் கொள்கையிலும் இல்லை. முதல் முறையாக இதெல்லாம் இம்ப்ளிமெண்டேஷன்ல கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா இதெல்லாத்தையும் நம்ம ஆக்சுவலி பாத்தீங்கன்னா பாராட்டணும்.
அட்மிஷன்ல ரிசர்வேஷன் பாதிக்கப்படும்னு சொல்றாங்களே, உண்மையா?
இந்த நேஷனல் education policy வந்துச்சுன்னா மாணவர்கள் சேர்க்கையில் இருக்கக்கூடிய அந்த இடஒதுக்கீடு, ரிசர்வேஷன் வந்து பாதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை, ஒரு கட்டுக்கதையை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். ரிசர்வேஷன்ங்கிறது ஒரு தனி சட்டம், நேஷனல் எஜுகேஷனல் பாலிசிங்கிறது ஒரு செயல் திட்டம். ஓகே, செயல் திட்டத்துக்கும் ஒரு சட்டத்துக்குமே வித்தியாசம் தெரியாத அரசியல் தலைவர்களை கொண்டிருப்பதுதான் தமிழ்நாட்டினுடைய சாபக்கேடுன்னு நான் நினைக்கிறேன். தங்களுடைய மலிவான அரசியல் அல்லது பாஜகவை ஒரு பூதமாக, ஒரு பேயாக இங்கு சித்தரிக்க வேண்டிய ஒரு அவசியம் அவர்களுக்கு இருக்கிறது. அதனால அவங்க தொடர்ச்சியாக இந்த இடஒதுக்கீடு என்பதை வைத்து பல வருடமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய உணர்வுகளை தூண்டிவிட்டு அரசியல் செய்யக்கூடிய ஒரு மலிவான போக்கை நம்ம பார்க்கிறோம். அதுதான் இப்பவும் தொடருது. இந்த கல்விக் கொள்கையில எந்த ஒரு இடத்திலும் ரிசர்வேஷனை பத்தின டிஸ்கஷனே இல்லை. இதை பத்தி நம்மளுடைய மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களிடம் கேட்கும் பொழுது அவர் கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, எந்த ஒரு வகையிலும் இப்போது இருக்கக்கூடிய ரிசர்வேஷன் டைல்யூட் ஆகாது, அது நீர்த்து போகாத வகையில் தான் இந்த கல்விக் கொள்கை என்பது வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சட்டத்தையும் ஒரு திட்டத்தையும் எப்படி கொண்டுட்டு வந்து ஒப்பிடுறாங்க, இந்த பாலிசி இம்ப்ளிமெண்ட் ஆகிறதன் மூலமா எப்படி இங்க ரிசர்வேஷன் பாதிக்கப்படும் அப்படிங்கிறத இதுவரை ஒரு அரசியல் தலைவர் கூட தெளிவாக சொல்லவில்லை. இங்க இருக்கக்கூடிய திமுக, அதிமுகவில் தொடங்கி தவெக வரை அனைத்து கட்சிகளுமே இந்த தேசிய கல்விக் கொள்கை இடஒதுக்கீடு பாதிக்கும்னு பேசுறாங்க. பாஜக மட்டும்தான் நீங்க அதுக்கான காரணத்தை சொல்லுங்க, தேசிய கல்விக் கொள்கையில என்ன தப்புன்னு சொல்லுங்க, நாங்க 1 கோடி ரூபா கூட நாங்க பரிசா கொடுக்குறோம்னு சொல்லி போஸ்டர் எல்லாம் அடிச்சு ஒட்டியும் கூட சயின்டிபிக்கா பாயிண்ட் பை பாயிண்டா எழுத்துப்பூர்வமா ஆதாரப்பூர்வமா அதை நிரூபிப்பதற்கான எந்த விதமான முயற்சியும் பண்ணாம இந்த ஆண்ட கட்சிகள் மற்றும் ஆளும் கட்சிகள் என்ன பண்றாங்கன்னா தொடர்ச்சியா மக்களிடம் ஒரு பயத்தை ஏற்படுத்தி அதன் மூலமா அரசியல் ரீதியா குளிர்காயணும்னு நினைக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு டிராப்ல இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் மாட்டிடக்கூடாது அப்படிங்கறத நம்மளுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
அம்மா, இந்த கல்வி நிறுவனங்களுக்கு தன்னாட்சி அதிகாரம் அளிக்கவும் கல்வியை வணிகமயமாக்கவும் இந்த கல்விக் கொள்கை ஊக்கம் அளிக்குதுன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே, அது உண்மையா?
இந்த நேஷனல் எஜுகேஷனல் பாலிசி இங்க இருக்கக்கூடிய எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு அட்டானமஸ் பவர், அதாவது தன்னாட்சி அதிகாரத்தை கொடுக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ திமுக மாதிரியான ஒரு கட்சி தன்னுடைய அரசியல் களத்துல முன்வைத்த கோஷம் என்னன்னா, மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சினாங்க. எதற்காக மாநிலத்தில் சுயாட்சின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்ன பதில் என்னன்னா, அப்பதான் எங்களுடைய மாநிலத்துக்கு தேவையான விஷயங்களை நாங்க கரெக்டா டிசைன் பண்ணிக்க முடியும். நாங்க இதே தான் எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கும் பொருந்தும். இங்க இருக்கக்கூடிய அட்டானமஸ் காலேஜஸ் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கக்கூடிய இந்த தன்னாட்சி கல்லூரின்னு போட்டிருக்கக்கூடிய பல கல்லூரிகள்ல ஃபீஸ் கூட இருக்கு, ஃபீஸ் கூட இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளை தாண்டி அங்கு கல்வி தரம் என்னவாக இருக்கிறது என்பதை பற்றி நாம் பேச வேண்டும். இங்க இருக்கக்கூடிய அரசு கல்லூரிகள் என்ன மாதிரியான ஒரு தர நிர்ணயத்தில் செயல்படுகின்றன. எல்லா அரசு கல்லூரிகளையும் நான் சொல்லல, அரசு கல்லூரிகள்ல மிக சிறப்பாக செயல்படக்கூடிய கல்லூரிகள் இருந்தாலும் நாம் கேட்கக்கூடிய கதைகள், நாம் கேட்கக்கூடிய செய்திகள், நாம் பார்க்கக்கூடிய பல விஷுவல்ஸ், சோசியல் மீடியால வரக்கூடிய பல பிரச்சனைகள், இதெல்லாம் பார்க்கும் பொழுது பல அரசு கல்லூரிகளினுடைய நிலை என்னவாக இருக்குது அப்படிங்கறத நம்மளால ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடியுது. இந்த பக்கம் இருக்கக்கூடிய அட்டானமஸ் காலேஜ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இயங்குதா அப்படின்னா அதுலயும் கேள்விக்குறி இருக்குது. ஆனால் அட்டானமஸ் காலேஜ் அப்படிங்கிறது அவங்க இயங்குறதுக்கோ மக்கள் கிட்ட ஃபீஸ் வாங்குறதுக்கோ மட்டும் கிடையாது. அது எதுக்காகனா அவங்களுடைய பாடத்திட்டங்களை அவங்க வடிவமைக்கலாம், புதிதாக எவாலுவேஷன் மெத்தட்ஸ் அவங்க இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணலாம், டீச்சர்ஸ் அவங்க வந்து வேலைக்கு எடுக்கிறது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்குது. ஒரு கல்வியினுடைய தரத்தை மேம்படுத்துவதற்காகத்தான் அந்த கல்லூரிகளுக்கு அட்டானமஸ்ங்கிற ஒரு சிஸ்டம் அவங்க அடாப்ட் பண்றாங்களே தவிர அவங்க வந்து வெறும் மாணவர்களிடம் ஃபீஸ் வாங்கி கொள்ளையடிக்கிறதுக்காக கிடையாது. இதையெல்லாம் மீறி இந்த தேசிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுதுன்னா, என்னதான் அவங்களுக்கு நீங்க அட்டானமஸ் பவர்ஸே நீங்க கொடுத்தீங்கனாலும் அதனை கண்காணிக்கக்கூடிய அந்த ஒரு பவர் அப்படிங்கிறது யாருக்கு இருக்குன்னா அது அரசிடம் தான் இருக்குது. ஸோ நீங்க மேற்பார்வை தான் பண்ண போறீங்க. இம்ப்ளிமெண்டேஷன்ல அவங்க புதிதாக செயல்படுத்தக்கூடிய விஷயங்களை நம்ம எப்படி தடுக்க முடியும்? ஒரு உதாரணத்துக்கு திருச்சி எடுத்துப்போமே. இப்ப திருச்சியில வந்து REC, regional engineering காலேஜ்னு இருந்தது. அது வந்து இன்னைக்கு நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜின்னு இருக்குது. அது வந்து ஒரு மத்திய அரசினுடைய ஒரு கல்வி நிறுவனம். அதே திருச்சியில SIT, Seshasayee institute of technology அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னு இருக்கு. பல வருடங்களாக, இன்னும் சொல்ல போனா ஆல்மோஸ்ட் 100 ஆண்டுகளை தொட்டுடுச்சுன்னு நினைக்கிறேன், அல்லது 100 ஆண்டுகளை தொடப்போவதா கடந்துருச்சான்னு கூட தெரியல. அது வந்து ஒரு பாலிடெக்னிக் காலேஜ். அங்கு படித்த மாணவர்களுக்கு என்று இன்னைக்கும் இந்தியா முழுவதும் ஒரு வேல்யூ இருக்குது. சோ இப்படியான ஒரு தனியார் கல்வி நிறுவனத்துக்கு இருந்த ஒரு அட்டானமஸ் பவர் காரணமா அவர்கள் மிக சிறந்த ஆசிரியர்களை தேர்ந்தெடுத்தார்கள், புதிது புதிதாக கோர்ஸ் இம்ப்ளிமெண்டேஷன் கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி அவங்களுடைய கல்வி தரத்துல பாடத்திட்டத்துல என்னென்ன மாற்றங்கள் கொண்டுட்டு வரணுங்கிறத ஒரு அட்டானமஸ் காலேஜ் அவங்க டிசைட் பண்ணதனுடைய விளைவு தான் மிக தரமான மாணவர்களை அவங்களால கொண்டுட்டு வர முடிஞ்சது. இந்த மாதிரி எத்தனையோ யூனிவர்சிட்டிஸ் நம்மளால சொல்ல முடியும், எத்தனையோ கல்லூரிகளை ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு மாநிலத்திலும் நம்மளால் குறிப்பிட்டு சொல்ல முடியுது. அதற்கு அந்த அட்டானமஸ் பவர்ங்கிறது ஒரு காரணம். அங்கு கட்டண கொள்ளை நடக்கிறது என்பது உங்களுடைய பிரச்சனையா, அல்லது அவர்கள் கல்விக் கொள்கையை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்கிறது உங்களுடைய பிரச்சனையான்னு பார்த்தா கட்டண கொள்ளை தான் உங்களுடைய பிரச்சனைனா tamil nadu முழுக்க எத்தனையோ கல்லூரிகளில், இன்னும் சொல்ல போனா ஆளுங்கட்சி தரப்பில் நடத்தப்படக்கூடிய கல்லூரிகளில் கட்டண கொள்ளை என்பது நடந்து கொண்டுதான் இருக்குது. கல்லூரிகளை விடுங்க, ஸ்கூல்லயே எவ்வளவு ஃபீஸ் வாங்குறாங்க, எத்தனை லட்சம் இங்க ஃபீஸ் பே பண்றாங்க, அதெல்லாத்தையும் பத்தி கேள்வி கேட்டீங்களா? அதை எதையுமே கேள்வி கேட்க மாட்டீங்க. ஆனா தேசிய கல்விக் கொள்கை அட்டானமஸ் பவர் கொடுத்துரும், அதன் மூலமாக தனியார் வந்து அட்டானமஸ் பவர் கிடைச்சிருச்சுன்னா கொள்ளை அடிச்சிருவாங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? முக்காவாசி தனியார் பள்ளிகளை கல்லூரிகளை நடத்துறதே யாரு? இங்க ஆண்ட கட்சிகளோ அல்லது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சிகளோ தானே. உங்களுடைய கட்சிகளை சேர்ந்தவர்கள் தானே நடத்துறாங்க. அங்கெல்லாம் நீங்க என்ன பண்ணிட்டீங்க? எந்த வகையில நீங்க மற்ற கல்லூரிகளில் வாங்குவதை விட கட்டணம் குறைவாக வாங்கிவிட்டீர்கள், அல்லது எந்த வகையில் உங்களுடைய கல்லூரிகளில் உங்களுடைய பள்ளிகளில் நீங்கள் அதிக தரம் நிறைந்த ஒரு கல்வியை கொடுத்துட்டீங்க? எதுவும் கிடையாது. ஆனா அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஒரு சிஸ்டம் கிடைக்கணும், உங்களுடைய பள்ளியில படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அல்லது நீங்க பெற்று போட்ட உங்களுடைய குழந்தைகளுக்கு மட்டும் தரமான கல்வி, மும்மொழி கல்வி எல்லாம் கிடைக்கணும் இல்லையா?
இந்த கொள்கை அதிக அளவில் தனியார் நிறுவனங்களை அமைக்க ஊக்குவிக்குதா?
இந்த நேஷனல் எஜுகேஷனல் பாலிசி மட்டும் வந்துருச்சுன்னா இங்க பிரைவேட் இன்ஸ்டிடியூட்ஸ் தான் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முதல்ல இந்த பிரைவேட் அப்படிங்கிறது மேல இருக்கக்கூடிய பார்வையை முதல்ல நம்ம மாத்தணும். இப்போ பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் இல்லை அப்படின்னா வெறும் அரசு மருத்துவமனைகளை மட்டும் வைத்து இவ்வளவு மக்கள் தொகை பெருக்கத்திற்கும் நம்மளால வந்து சர்வீஸ் பண்ணிட முடியுமா? இங்கு பிரைவேட் காலேஜஸ் இல்லை அப்படின்னா நம்ம வெறும் அரசு கல்லூரிகளை மட்டும் வைத்து இவ்வளவு பேருக்கும் கல்வி கொடுத்துட முடியுமா? இங்க பிரைவேடைசேஷன் அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய சினிமாக்களும் இங்க இருக்கக்கூடிய இந்த கம்யூனிஸ்ட் அமைப்புகளும் வந்து ஏதோ ஒரு தவறான ஒரு சித்திரம் போல காட்டுறாங்க. நான் ஒரு உதாரணத்தை சொல்றேன். இப்ப சென்னையில பாத்தீங்கன்னா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அலுவலகம் இருக்குது. ஓகே, அந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அலுவலகத்துல கீழே பாத்தீங்கன்னா ஒரு பன்னாட்டு நிறுவனத்துக்கு தான் அவங்க வாடகைக்கே விட்டுருக்காங்க. ஆனா பேசுறது பாத்தீங்கன்னா முதலாளித்துவத்துக்கு எதிராக பேசுவாங்க. சோ அவங்களுடைய கட்டடத்தை வந்து ஒரு பன்னாட்டு முதலாளி கம்பெனிக்கு வாடகைக்கு விடலாம். ஆனா பேசுறது எப்போதும் பாத்தீங்கன்னா புரட்சி, இங்கு முதலாளித்துவத்தை ஒழிப்போம், ஏகாதிபத்தியத்தை அறுப்போம் அப்படின்னு பேச வேண்டியது. எதுக்காக இதை சொல்றேன்னா, பொதுவாகவே பிரைவேடைசேஷன் பத்தின ஒரு தவறான ஒரு பிம்பத்தை வச்சிருக்கோம். இன்னைக்கு போக்குவரத்தை எடுத்துக்கோங்க. இன்னைக்கு பொது போக்குவரத்து அப்படிங்கிறது அரசினுடைய பங்களிப்பு என்ன, தனியாருடைய பங்களிப்பு என்ன? தனியாரை முழுவதும் நிராகரிச்சிட்டோம்னா, இன்னைக்கு தனியார் பேருந்துகளே இருக்கக்கூடாதுன்னு பண்ணிட்டோம்னா, தனியார் பள்ளிகளே இருக்கக்கூடாதுன்னு பண்ணிட்டோம்னா, தனியார் நிறுவனங்களே இயங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டோம்னா, ஏன் தனியாரே தொழில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டோம்னா, அந்த நாடு எதை நோக்கி போகும்? நாடு குட்டிச்சோறு ஆகிடாதா? சோ பிரைவேடைசேஷன் அப்படிங்கிறது தவறு கிடையாது. தனியார் இங்கு எல்லா துறைகளிலும் வரும் பொழுதுதான் மக்களுக்கு தனியார் மற்றும் அரசுக்கு இடையிலான ஒரு ஒப்பீடு என்பதே வருது. அரசாங்கமே அதை பார்த்து தான் தங்களுடைய சிஸ்டத்தை அப்கிரேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இது எந்த வகையில தவறு? இது ஒரு பாராட்டத்தக்க ஒரு முயற்சி. எந்த ஒரு இடத்தில் ஒரு தனியார் மருத்துவமனை அல்லது ஒரு தனியார் பள்ளி அல்லது ஒரு தனியார் கல்லூரி, நாங்கள் இந்த அரசு கல்லூரிக்கு இணையான நாங்கள் ஒரு சிஸ்டம் கொடுக்கிறோம், இந்த அரசு மருத்துவமனைக்கு இணையான ஒரு சிஸ்டம் கொடுக்கிறோம்னு சொல்றாங்களோ, அன்னைக்கு தான் இங்க அரசாங்கம் என்பது வென்றதாக அர்த்தம், அல்லது அந்த கவர்மெண்ட் மிஷினரிங்கிறது ப்ராப்பரா ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு அர்த்தம். இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய 80% கல்லூரிகளும் 40% பள்ளிகளும் ஏற்கனவே தனியாரின் வசம் தான் இருக்கின்றன. அவர்களுடைய ஆதரவும் அவர்களுடைய இந்த முன்னெடுப்புகளும் இல்லை என்றால், தனியார் கல்வி நிறுவனங்கள் இல்லை என்றால், நாம் இன்று கல்வியில் எட்டியிருக்கக்கூடிய, பொருளாதாரத்தில் எட்டியிருக்கக்கூடிய இந்த உச்சம் என்பது சாத்தியமில்லை. இதை நம்ம முதல்ல உணர்ந்துக்கணும். சும்மா பேருக்கு நாங்க தனியார் பள்ளிகளை எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு ஒரு அப்ளிகேஷனை கொடுத்து நம்ம ஒரு பிரைவேட் ஸ்கூல் ஆரம்பிச்சு நம்ம பொண்டாட்டி பேர்லயோ அல்லது மச்சினிச்சி பேர்லயோ நடத்துறது அப்படிங்கிறது திராவிட அரசியலினுடைய அடையாளமாக இருக்கலாம். ஏன் அது மக்களுடைய அடையாளமாக மாற வேண்டும்? தமிழ்நாட்டினுடைய அடையாளமாக அது ஏன் மாறணும்? நம்ம வீட்டு பசங்க மும்மொழி கற்கட்டும், நம்ம வீட்டு பசங்க நேஷனல் எஜுகேஷனல் பாலிசி மூலமா அவங்களுடைய அறிவை பறந்துபட்டதாக்கட்டும். அதுக்கு எதுக்கு எதிரான ஒரு மனநிலை நம்ம உள்ளார கொண்டுட்டு வரணுங்கிறதா நம்மளுடைய கேள்வியா இருக்கணுமே தவிர, அற்ப ஓட்டுக்காக அரசியல் காரணங்களுக்காக இவர்கள் முன்னெடுக்கக்கூடிய இந்த ஒரு ஃபால்ஸ் ஃபேக் நரேட்டிவ்குள்ளார நம்ம விழுந்துடக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே இங்க private schools and private colleges contribution ரொம்ப பெருசு. அடுத்த 2025க்குள்ளார ஸ்கூல் போகக்கூடிய குழந்தைகளுடைய எண்ணிக்கை 100% உயர்த்த வேண்டும். கல்லூரி, அதாவது மேற்படிப்புக்கு செல்லக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கையை 50% உயர்த்த வேண்டும் என்ற ஒரு உயரிய நோக்கத்தோட 2025 to 2030க்குள்ளார இந்த 5 ஆண்டுகளுக்குள்ளார இப்படிப்பட்ட ஒரு இம்ப்ளிமெண்டேஷன் கொண்டுட்டு வரணும். இந்தியாவை கல்வியில் சிறந்த ஒரு நாடாக ஆக்க வேண்டும் என்பதை தேசிய கல்விக் கொள்கை வலியுறுத்துது. அதுக்கு பிரைவேட் ஸ்கூல்ஸ் அண்ட் பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வருகை என்பது அவசியம். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு இங்க பிரைவேட் ஸ்கூல்ஸ் வந்துரும், பிரைவேட் கம்பெனிஸ் வந்துரும் சொல்லி கொடி தூக்கக்கூடிய பல கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய குடும்ப உறுப்பினர்கள் படிக்கிறது என்னவோ பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல, அவங்களுடைய குழந்தைகள் வேலை பார்ப்பது என்னவோ பன்னாட்டு நிறுவனங்கள்ல. வெளியில் பேசுவதற்கு வேண்டுமானால் இந்த புரட்சி ஒரு ரொம்ப சுவாரஸ்யமானதாக இருக்கலாம். ஆனால் கலை யதார்த்தம் என்பது வேறு என்பதை உணர்ந்துதான் தேசிய கல்விக் கொள்கை இப்படிப்பட்ட ஒரு முன்னெடுப்பை பரிந்துரை செய்துள்ளது.
இந்த கல்விக் கொள்கையோட லட்சிய திட்டங்களை நிறைவேற்ற முடியாதுன்னு சொல்கிறாங்களே.
இந்த கல்விக் கொள்கையில் இருக்கக்கூடிய பல சிஸ்டம்ஸ் அண்ட் ஸ்கீம்ஸ் வந்து இம்ப்ளிமெண்டேஷனுக்கு பாசிபிள் இல்லை. அதாவது இதெல்லாம் இந்த அடையக்கூடிய லட்சியமே கிடையாது, லட்சியம் இல்லாத திட்டங்களாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான சில குற்றச்சாட்டுகள், கட்டுக்கதைகள்லாம் பார்க்க முடியுது. இதுக்கு மிக முக்கியமான ஒரு விளக்கம் என்னன்னா, இங்க முடியாது அப்படின்னு நினைச்சிருந்தோம்னா எதுவுமே முடியாது. ஒரு நேரத்துல வந்து சின்னம்மைக்கான தடுப்பூசி என்பது இந்தியா முழுமைக்கும் போட முடியாதுன்னு நினைச்சோம். ஆனா அதற்கு பிறகு போட்டோம். இன்னைக்கு அந்த நோய் என்பது தடயம் தெரியாமல் அழிக்கப்பட்டிருக்குது. அதற்கு அடுத்த கட்டமாக பாத்தீங்கன்னா கோவிட் வந்த பொழுது எப்படி இதை அந்த உலகமே சமாளிக்க போகுது அப்படின்னு சொல்லி எல்லாரும் திணறி கொண்டிருந்த பொழுது முதலில் இந்தியா முதல்ல வேக்சினை வாங்குனுச்சு. அதற்கு பிறகு இந்தியா வேக்சினை தயாரிச்சு பல உலக நாடுகளுக்கு அனுப்புனுச்சு. யாராவது எதிர்பார்த்தோமா அல்லது யாராவது நம்பினோமா இந்தியாவின் ப்ரொடக்ஷன் அந்த அளவுக்கு இருக்கும், நம்ம பல உலக நாடுகளுக்கு வந்து நம்ம கோவிடுக்கான வேக்சின் அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் சொல்ல போனா கோவிட் வந்த பொழுது ஒட்டுமொத்த உலகத்தினுடைய பொருளாதாரமும் வீழ்ந்து கொண்டிருந்த பொழுது இந்தியாவும் வீழ்ந்துரும், இந்தியாவினுடைய பொருளாதாரம் என்பது மீண்டே வராதுன்னு சொன்னாங்க. ஆனா இந்தியாவினுடைய பொருளாதாரம் மீண்டு வந்தது. 2015 சென்னையில ஃபிளட்ஸ் வந்தபோது சென்னைங்கிற மாநகரமே அழிஞ்சிரும், இனிமே சென்னை நோக்கி மக்கள் வரமாட்டாங்க. ஆனா 2015க்கு பிறகு 2025 ஆயிடுச்சு. இன்னைக்கு இந்த 10 வருஷத்துல மக்கள் சென்னை நோக்கி படையெடுத்து வந்துகிட்டே தான் இருக்காங்க. சென்னையினுடைய ரியல் எஸ்டேட் பூம் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. சோ கால சூழல் மாற்றங்களுக்கு ஏற்றவாறு மிகப்பெரிய சவால்களை எதிர்கொண்டு மீண்டு வருவது என்பது இயற்கை நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடம். ஒரு டிராஃப்ட் வருது, அது ஒரு இம்ப்ளிமெண்டேஷனா ஒரு பாலிசியா வந்து அதனுடைய இம்ப்ளிமெண்டேஷனுக்கு வரும்பொழுது அதுல சில குறைபாடுகள் இருக்கலாம். தேசிய கல்விக் கொள்கை 100க்கு 100% சரியானது என்ற வாதத்தை கூட நான் இங்க முன்வைக்கல. அதுல சில குறைபாடுகள் இருக்கலாம். அதை நிவர்த்தி பண்றதுக்கு என்ன வழின்னு பார்க்கணுமே தவிர அதை விட்டுட்டு உங்களுடைய தனிப்பட்ட அரசியல் காரணங்களுக்காக பாஜக என்ன கொண்டுட்டு வந்தாலும் எதிர்க்கணும், பாஜகவை எதிர்க்கணும், அப்பதான் இங்கு சிறுபான்மை மக்களுடைய ஓட்டுகள் கிடைக்கும்னு சொல்லிட்டு எப்படி இப்ப வக்ஃப் போர்டு சட்ட திருத்தத்துக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை தமிழக சட்டசபையில திமுக கொண்டுட்டு வந்திருக்கோ, இதே மாதிரியான ஒரு அரசியல் சார்ந்த ஒரு முடிவாகத்தான் இந்த தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக அவர்கள் செய்யக்கூடிய அனைத்து விதமான செயல்பாடுகளும் அதில் எந்த விதமான துளி உண்மையும் இல்லை. தேசிய கல்விக் கொள்கை தொடர்பாக இப்படி தமிழ்நாட்டில் நிலவக்கூடிய அனைத்து கட்டுக்கதைகளையும் உடைக்கும் முயற்சியாக எடுத்திருக்கக்கூடிய இந்த வீடியோ நீங்க பார்க்கும் பொழுது உங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய உண்மைகள் உங்களுடைய மனதை தொடுமானால் இந்த வீடியோவை உங்களுடைய சர்க்கிள்ல இருக்கக்கூடிய ஒரு 10 பேருக்கு அனுப்பி வைங்க. அவங்களுடைய சர்க்கிள்ல இருக்கக்கூடிய ஒரு 10 பேருக்கு அனுப்ப சொல்லுங்க. மக்களிடம் தொடர்ந்து இதை பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்துவதன் மூலமாக மட்டும்தான் இங்க இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகள் செய்யக்கூடிய இந்த அற்பமான அரசியலை நம்மால் முறியடிக்க முடியும். நன்றி, வணக்கம். Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமா நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேல நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய Pesu Tamizha Pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். Pesu Tamizha Pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து Pesu Tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் Pesu Tamizha Pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
நிறைய பேர் வந்து சாருடைய மறைவுக்கு காரணம் என்ன அப்படின்றத ரொம்ப வருத்தத்தோட வந்து எங்ககிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க சார். நீங்க அதை சொன்னீங்கன்னா கொஞ்சம் மக்களுக்கு ஆறுதலாக இருக்கும் சார்.
அவருடைய இடைவிடாத உழைப்பு, மக்களுக்காக சேவை செய்யணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தில் வந்து அவர் இரவு பகல் பாராமல்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.